செங்கல்பட்டு மாவட்டம் திண்டிவனம் சாலையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
திருத்தப்பட்ட நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் ரத்து செய்ய வலியுறுத்தி அகில இந்திய பொதுவேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அனைத்து தொழிற்சங்கங்களும் அறிவிப்பு வெளியிட்டிருந்தன. அதன் அடிப்படையில் செங்கல்பட்டு தலைமை தபால் நிலையம் எதிரே அனைத்து அரசு துறை ஊழியர்கள், தனியார் நிறுவன ஊழியர்கள் மற்றும் L P F, A L T U C, C I T U, A L C C T U, H M இரண்டு தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் தலைமை தபால் நிலையத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு ஜிஎஸ்டி சாலையில் உள்ள இந்தியன் வங்கி எதிரே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது முறைசாரா தொழிலாளர், கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள், திட்ட தொழிலாளர் உட்பட அனைத்து தொழிலாளிகளுக்கும் தேசிய குறைந்தபட்சம் மாத ஊதியமாக இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பியவாறு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் செங்கல்பட்டு திண்டிவனம் சாலையில் போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்களும் போலீசாரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் அவர்களை கைது செய்து பேருந்துகள் மூலம் அழைத்துச் சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.